அன்பு நேயர்களே வணக்கம். பதினொன்று நாலு, அதாவது ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வர வெள்ளிக்கிழமை, மாதங்களிலே பன்னிரெண்டாவது மாதம், நட்சத்திரங்களிலே பன்னிரெண்டாவது நட்சத்திரம். இது முருகனுக்கு பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், கார்த்திகை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா? அவனுக்கு கார்த்திகேயன்னுட்டு பேர், விசாகன்னுட்டு பேர். பங்குனி உத்தரத்தில் தான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நாள் என்று ரொம்ப விசேஷமாக கொண்டாடுகின்றார்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கல்யாண உற்சவமும் தேரோட்டமும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்போ முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு நாள் இந்த பங்குனி உத்தர நாள். மற்ற நாள்களிலே கோயிலுக்கு போக முடியும், போகாமலே இருக்க முடியும் பல காரணங்களினாலே. ஆனால் இந்த பங்குனி உத்தரம் அன்னைக்காவது நம்ம ஆலயத்துக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய பங்குனி உத்தர வைபவமாகிய திருக்கல்யாண உற்சவமோ வேறு உற்சவங்களோ இருந்தால் அதிலே கலந்து கொண்டு அந்த எம்பெருமானை இந்த நல்ல நாளிலே தொழுவது என்பது நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு பெரிய பலத்தை செய்யும். நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வடிகாலாக இருக்கும் நம்முடைய மனதிலே. ஏன்னா உத்தரம் என்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்திலே குருவினுடைய மாதத்திலே சுக்கிரனுடைய கிழமையிலே எம்பெருமானை தொழுகின்ற பொழுது நமக்கு சுக்கிரனுடைய பலமாகிய ஐஸ்வர்யங்கள் சேரும், குருவினுடைய பலமாகிய அந்த பேர் அருள் கிடைக்கும், தோஷங்கள் குறையும். குரு பார்க்க கோடு புண்ணியம் இல்லையா? சூரியனுடைய அந்த பலத்தினாலே நம்முடைய ஆத்ம பலம் முன்னேறும், நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், மனதிலே தெளிவு பிறக்கும், எது நல்லது எது கெட்டது என்கிற அறிவு நமக்கு பிறக்கும், உதவிகள் கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய உதவி கிடைக்கும், எவ்வளவு நமக்கு கிடைக்கும். காரணம் சூரியன். சூரியனாலே அரசு, அரசாங்கம் தானே. அவன் பேரருள் நமக்கு கிடைப்பதாலே வாழ்க்கையிலே எல்லா விதமான பெருமைகளும் கிடைக்கக்கூடிய நாள், எல்லா விதமான தடைகளும் நீங்குகின்ற நாள். அதனால் மற்ற நாள்களிலே கோயிலுக்கு போகாதவர்கள் கூட இந்த பங்குனி உத்தர நாளிலே கோயிலுக்கு போக வேண்டும். அதை விட ரொம்ப முக்கியம், உலகத்திலே எங்கே இருந்தாலும் இந்த பங்குனி உத்தரத்துக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னுட்டு வந்துருவாங்க. இது மக்களுக்கு தொன்று தொண்டு இருக்கக்கூடியது. பங்குனி வந்துட்டாலே அவங்க குலதெய்வ கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்வதற்காகவோ, பல பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பிறந்திருந்தால் இந்த பங்குனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு, காது குத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் குலதெய்வத்துக்கு போவாங்க இல்லையா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் அவங்க எங்கே வேணாலும் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம். ஆனால் பங்குனியில் வந்து அவங்க தன்னுடைய தாய்நாட்டுக்கு திரும்பி குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் இடுவது, காது குத்துவது, நேர்த்தி கடன் செய்வது, அபிஷேகம் செய்வது அன்னைக்கு கட்டாயமாக அதை செய்வாங்க. அதன் மூலமாக அடுத்த ஒரு ஆண்டுக்கான வளமையும் வலிமையும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி தீதி ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிக்குது. பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை குருவாரத்தில் ஆரம்பித்து சுக்கிரவாரத்தில் முடியுது. பிற்பகல் மூணு மூணு பத்து வரைக்கும் இருக்குது.
இந்த காலத்தில் தெய்வ திருமணங்கள் ஆங்காங்கே நடக்குது. திருவரங்கத்தில் பார்த்தீங்கன்னா சேர்த்தி உற்சவம் நடக்குது. அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா உறையூரில் வந்து கமலவல்லி தாயார் திருக்கல்யாணம், ராம நவமி வைபவம், அதில் சீதா கல்யாணம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கல்யாணம். இப்படி எங்கே பார்த்தாலும் திருக்கல்யாண வைபவம் என்றாலே ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டா எவ்வளவு கலகலகலன்னுட்டு இருக்கும். நம்முடைய உறவினர்கள் அல்லது நம்முடைய வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளிலே இவ்வளவு உற்சாகம் என்று சொன்னால் ஊரெல்லாம் கூடி ஒரு கல்யாண விழா செய்கின்ற பொழுது அந்த பகவானுடைய திருக்கல்யாணத்தை பார்க்கின்ற கண்கள் எத்தனை பாக்கியம் செய்தவை. ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தா நமக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதனால் திருக்கல்யாண உற்சவத்தில் போய் நம்ம என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேறும். இந்த பங்குனி உத்தர நாளிலே தான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார் முருகப்பெருமான் என்பதனாலே பெரும்பாலான திருக்கல்யாணம் முருகன் ஆலயங்களிலே தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கும். முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தை பார்க்க பார்க்க சுப பலம் கூடும், மங்களங்கள் கூடும். கல்யாணம்னாலே மங்களம். சிவன் பார்வதியை திருமணம் செய்து கொண்டது கூட இந்த நாளில்தான். இது பல முருகன் கோயிலிலே பார்த்தீங்கன்னா வருடாந்திர உற்சவம் என்று சொல்லக்கூடிய பெரு உற்சவமாக, அதாவது பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட உற்சவமாக கொடியேற்றத்தோடு நடந்து தீர்த்தவாரியோடு முடியக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். தினமும் முருகப்பெருமான் திருவிதி உலா வருவார். வள்ளியனுடைய அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த பங்குனி உத்தரத்தில்தான். எல்லா அறுபடை வீடுகளிலும் இந்த உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படும் என்று சொன்னாலும் கூட மூன்றாவது படை வீடாகிய திரு ஆவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற பழனியிலே இந்த உத்தரம் மிக விசேஷமாக நடக்கும். அதிலும் பழனி திருத்தேர் உற்சவம் ஏராளமான மக்கள் கலந்து கொள்ளுகின்ற உற்சவம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த திண்டுக்கல் மாவட்டம் ஈரோடு அங்கே கொடுமுடின்னுட்டு இருக்கு காவிரி ஆறு. அந்த காவிரி ஆற்றிலே நீரை சுமந்து கொண்டு குடங்களிலே காவடி போல நீரை சுமந்து கொண்டு வழிநடையாக முருகனுடைய பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டு பழனியிலே கூடி அபிஷேகம் செய்வார்கள். மதுரையிலே சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் நடந்தது. இன்றைக்கு அம்மையப்பன் விரதம் ரொம்ப விசேஷம். கல்யாண சுந்தர விரதம் என்பார்கள். காலையிலிருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. வீட்டிலே விரதம் இருப்பார்கள். வீட்டிலே விரதம் இருந்து மாலையிலே பூக்களாலே இறைவனை அர்ச்சனை பண்ணி, அது முருகப்பெருமானாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், அவரவர்கள் என்ன விரதம் இருக்கிறார்களோ அதை பொறுத்து, அப்புறம் நிவேதனங்கள், சர்க்கரை பொங்கல் முதலிய நிவேதனங்களை எல்லாம் செய்து அதற்கு பிறகு படைத்து விட்டு சாப்பிடுவார்கள். அன்னைக்கு நம்முடைய தலையெழுத்து மாறணும் இல்லையா? இந்த தலையெழுத்து மாறுவதற்காக ஒரு பாடல், அற்புதமான பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கிறார். இந்த பங்குனி உத்தரத்திலே இந்த பாடலை சொல்லி முருகப்பெருமானை வணங்கினால் நம்முடைய பிரம்மலிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த தலையெழுத்து மாறும். அது என்ன பாடல் பார்ப்போமா? செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
சேல்பட்டு அழிந்தது. சேலன்னா மீனுன்னுட்டு அர்த்தம். செந்தூர் வயல் பொழில், திருச்செந்தூரில் இருக்கிற அந்த வயல்களில் நடுவில் பெரிய வாழை மீன்களெல்லாம் துள்ளி குதித்து அந்த வயலே பாழாயிடுச்சான். பூங்கொடியார் மனம் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது. வனம் அற்புதமான சோலைகள், அங்கே கடம்ப மலர்கள் பூத்து கு குலுங்குகின்றன. அந்த கடம்ப மாலை என்பது முருகனுக்குரிய மாலை. அந்த மாலையிலே ஈடுபட்டு அந்த முருகனையே அடைய வேண்டும் என்று நினைத்த அந்த பூங்கொடிகள், பூங்கொடியார், பூக்களை விரும்பிய பூங்கொடியார், அந்த மனமெல்லாம் அழிந்து விட்டதாம். அவர்கள் மனம் அவர்கள் வசத்திலே இல்லையாம். இதே மாதிரியே வேல்பட்டு அழிந்தது. முருகன் இந்த ஞான வேலை செலுத்தினான் அல்லவா, அந்த வேல்பட்டு அழிந்தது எது? வேலையும் கடல், சூரன், தாரகாசூரன், வெற்பு, அவன் மலை எல்லாமே பொடி பொடியாகிவிட்டதாம். அதெல்லாம் எப்படி அழிந்ததோ அதை போல இன்றைய தினத்திலே நான் முருகப்பெருமானை வணங்கி அவனுடைய அருளை பெற நிற்கின்றேன். அவன் கால் பட்டு அழிந்தது, அவனுடைய திருவடிகள் என் தலைமேல் பட்டு அங்கே பிரம்மன் எனக்கு இதுதான் விதி என்று எழுதியிருக்கிறானே, அந்த விதி மாறியது, அவனுடைய கையெழுத்து இல்லாமல் போனது. அப்ப கையெழுத்தை மாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி, வரம், பலம் முருகனுடைய திருவடிக்கு உண்டு. அவனுடைய திருவடியை நினைக்கக்கூடிய நாள்தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நாளிலே முருகனை நினைப்போம், இந்த பாடலை சொல்லுவோம், மனம் கொள்ளும் நல்வாழ்வு பெறுவோம்.